நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
சின்னமனூர் பொன்னகர் சர்வே எண் 517 கீழ் 1 என்ற இடத்திற்கு பட்டா வேண்டி நீண்ட நாட்களாக போராடி வரும் பொதுமக்களுக்கு தீர்வு கிடைக்கும் வகையில் அந்த இடத்தை வருவாய் கோட்டாட்சியர் நேரில் ஆய்வு செய்தார். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சின்னமனூர் நகராட்சி பகுதியில் உள்ள பொன்னகர் சர்வே எண் 517 கீழ் 1 என்ற இடத்திற்கு குடிமனை பட்டா வேண்டி அரசியல் கட்சிகள் போராட்டம் நடத்தி வந்தனர். அதனைத் தொடர்ந்து சின்னமனூர் ஒன்றிய குழு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் சின்னமனூர் நகர் பகுதியில் முழுவதும் பட்டா கிடைக்கும் வரை தேனி ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருக்கும் போராட்டம் நடைபெறும் என்று போஸ்டர் ஒட்டியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து உத்தமபாளையம் வருவாய் கோட்டாட்சியர் சையது முகமது மற்றும் வட்டாட்சியர் கண்ணன் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு நேரில் சென்று தங்களது ஆய்வினை மேற்கொண்டனர். மேலும் அடுத்த நடவடிக்கை குறித்து பரிசீலனை செய்யப்படும் என்று கூறினர். உடன் கிராம நிர்வாக அலுவலர் வனிதா, சர்வேயர் சியாம்லா உடன் இருந்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் எஸ். முகமது இஸ்மாயில்.